உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
இந்த நாட்கள் அநேகர் தேவனுக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய நல்ல உறவு, தேவனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல உறவு. இந்த உறவு எப்படி தொடர்கிறதா, இல்லை அதை விட்டு நம்ம வழி விலகி நிக்கிறோமா? இருக்கக்கூடிய உறவு, இந்த உறவு எங்க விரிச்சலாகிறது இல்லையா? கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய உறவு அங்க எங்க ஒரு தடை வருகிறது? பிள்ளைகளுக்கும் அப்பா அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய உறவில் எங்கு தடை வருகிறதுன்னு சொன்னால், தன்னுடைய உரிமைக்காக போராடுவாங்க சில பேர், இல்ல உரிமையை மதிக்காமல் இருப்பாங்க, இல்ல கீழ்ப்படியாமல் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போதுதான் நல் உறவுகள் நம்ம என்ன பண்ண முடியும், இழந்து போகிற. எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல பத்தாவது வசனத்தை முதலாவது நாம் வாசிப்போம். ஃபர்ஸ்ட் ஒன்பது வாசிங்க. ஆஹ் உங்களுக்கு துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பும்படி நீ அவனை எச்சரித்தோ,
துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பும்படி நீ அவனை எச்சரித்தும், அவன் தன் வழியை விட்டு திரும்பாமல் போனால்
அவன் தன் வழியை விட்டு திரும்பாமல் போனால்
அவன் தன் அக்கிரமத்திலே சாவான்.
அவன் தன் அக்கிரமத்திலே சாவான்.
நீயோ ஆத்துமாவை தப்புவிப்பாய்.
ஆ கவனித்துக் கொள்ளுங்கள் இல்லையா? தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தைகளை மீறி சத்தியத்தை விட்டு வழி விலகி ஜெப ஜீவியத்தை விட்டு நாம் மாறும் பொழுது நாம் யாரா மாறுகிறோங்க? துன்மார்க்கர்களாக மாறுகிறோம். ஆனா அவர்களை எச்சரித்து கண்டித்து அவர்கள் கேட்கவில்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்களா? அக்கிரமத்தில் சாவார்களாம். சாவு எப்படிப்பட்ட சாவா? அவங்க உயிரோட இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? உயிரோட இருப்பாங்கன்னா நிறைய என்ன நடக்கும்? அக்கிரமம் நடந்துகிட்டே இருக்கும், ஒரு போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும், ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த எசேக்கியேல் கிட்ட அது முதல் சொல்றாரு பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாயிற்று. என்ன சொல்றாங்க?
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி.
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாயிற்று. தீர்க்கதரிசி கிட்டலாம் தேவன் எப்படி பேசுறா? ஒரு எச்சரிப்பின் சத்தத்தையும் ஒரு ஆறுதலின் சத்தத்தையும் ஒரு தேவனுக்கேற்ற நல்வழிப்படுத்தக்கூடிய சத்தங்கள் தான் நிறைய இருக்கும் அல்ல இல்லையா? அந்த சத்தத்தை கேட்கக்கூடிய அந்த மனிதர்களை கர்த்தர் எடுத்து பயன்படுத்தக்கூடிய ஒரு விதம்.
இங்க அழகா சொல்லப்படுது, துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பும்படி நீ அவனை என்ன பண்ணு?
இருமேல் எச்சரித்தும்.
எச்சரித்தோம். என்ன சொல்றாருங்க? எச்சரித்தோம். அப்ப எச்சரிப்பின் சத்தத்தை, என்ன சத்தத்தை? எச்சரிப்பின் சத்தத்தை கேட்கணும். என்ன சத்தத்தை கேட்கணும்? எச்சரிப்பின் சத்தத்தை கேட்கணும். அல்லையா? அப்ப அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்காதபடி அவன் அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் போய்விட்டா அவன் எதுல விழுவானாங்க? அவன்
தன் வழியை விட்டு திரும்பாமல் போனால் அவன் தன் அக்கிரமத்திலே சாவான்.
ஆஹ் அவன் எதிலிருந்து மீள வேண்டும் என்று நினைக்கிறானோ, எதிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கிறானோ, எதிலிருந்து மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று நினைக்கிறானோ, அதிலிருந்து அவனால் என்ன பண்ண முடியாதுங்க? மீண்டு வர முடியாது. என்ன முடியாது?
மீண்டு வருவார்.
வர முடியாது. அல்லையா? அப்ப கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற அன்பு தேவ ஜனமே, நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை அறிந்தவர்கள். நீங்க யாவரும் இயேசுவை அறிந்தவர்கள். இயேசுடைய வழியை விட்டு, இயேசுடைய சத்தியத்தை விட்டு, இயேசுடைய ஜெப ஜீவியத்தை விட்டு நம் வழி விலகும் பொழுது, நாம் எது விலகும் பொழுது அதிலேயே அவன் அப்படி சொல்லலாம், அந்த வழியிலே நம்முடைய அக்கிரமத்தினால் சாவாய் சொல்லிட்டு நீயோ உன் ஆத்துமாவை. அல்லேலூயா. இப்ப நான் தேவனுடைய பிள்ளைகள் நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கும் பொழுது என் ஆத்துமா காப்பாற்றப்படும். யாருடைய ஆத்துமா காப்பாற்றப்படும்? என்னுடைய ஆத்துமாவை தேவன் காப்பாற்றிடுவார். சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு நீங்கள் செவி கொடுக்காமல் போனா அதுக்குண்டான அக்கிரமத்தை உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஆனா சொல்ல வேண்டிய கடமை ஒரு தேவ மனிதனுக்கு தேவன் சொல்லும் போது அந்த வார்த்தை சொல்லுகிறார். அல்ல, அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, பதினொன்னு ஆஹ் பத்து.
மனுபுத்திரனே,
மனுபுத்திரனே,
நீ இஸ்ரவேல் வம்சத்தாரை நோக்கி, எங்கள் துரோகங்களும் எங்கள் பாவங்களும் எங்கள் மேல் இருக்கிறது, நாங்கள் சோர்ந்து போகிறோம், நாங்கள் பிழைப்பது எப்படி என்று நீங்கள் சொல்கிறீர்கள்.
ஆஹ் எங்கள் துரோகங்களும் எங்கள் பாவங்களும் ஆஹ் சோர்ந்து போகிறோம். ஆஹ் ஆஹ் என்ன சொல்றாருங்க? அப்ப அவனுக்கு செய்த துரோகம் தெரியுது யாருக்கு? செய்த பாவம், துன்மார்க்கம் செய்தக்கூடிய பாவங்கள், நீ இதுல இருந்து வந்துருப்பா, இந்த பாவத்தை விட்டு வெளியே வந்துரு, இந்த சாபத்தை விட்டு வெளியே வந்துரு, இந்த துன்மார்க்கன மனுஷன் கூட சேராத, உங்களெல்லாம் விட்டு நீ வெளியே வந்துட்டேன்னா நான் உன்னுடைய ஆத்மாவை காப்பாற்றுன்றாரு. எனக்கு சொல்றாரு? அது எப்படி நடக்கும்? சாத்தியமா? ஆஹ் அது நடத்துறதுக்கு யாருக்கிட்ட அந்த அதிகாரம் இருக்குது? யார் அப்படி மாத்துவா? அப்படி என்ன பண்றாங்க? இந்த குற்றம் உள்ளவன், தவறு செய்தவன் திரும்ப திரும்ப என்ன பண்றாங்க? தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள விரும்பல, தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள விரும்பல. அப்ப மாற்றிக்கொள்ள விரும்பாதவர்களுக்கு அவன் என்ன சொல்றாங்க? நாங்க எப்படி பிழைப்போம், நாங்க எப்படி பிழைப்போம்? ஏன்னா நாங்க என்ன செஞ்சிருக்கோம்? நிறைய பாவம் சார். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படும் போது என்ன சொல்லுவோம்? நான் என்ன பாவம் செஞ்சணும். அப்ப உங்களுக்கே தெரியுது இல்லையா, அந்த கஷ்டம் வரும்போது ஏதோ ஒரு பாவத்தினால் இது வந்திருக்குது இல்லையா? அப்ப இந்த பாவத்தை முறியடிக்கிறதா யாரு? கிறிஸ்து. அப்ப அந்த கிறிஸ்து சொல்லுகிறார், பழைய அக்கிரமம் வேண்டாம், பழைய நடைமுறை வாழ்க்கை வேண்டாம், பழைய சாபத்துக்குள்ள போக வேண்டாம், நீ என்ன பண்ண, மனம் திரும்பி எனக்கேற்ற மகனா. அழகா அந்த பதினோராம் வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நல்லா கவனிச்சீங்கன்னா சத்தத்தோடு தெல்ல தெளிவோடு தேவாவினர் பேசுகிறார்.
உரைக்கிறது என்ன?
யார் பேசுறாரு? தேவாவின். யாருக்கிட்ட பேசுகிறார்னா, கிறிஸ்துடைய அன்பை விட்டு வழி விலகி போகக்கூடிய அந்த ஆத்துமாக்களை பார்த்து, திரும்ப நீ எதுல போய் விழுந்துடாத, அக்கிரமத்துல விழுந்துடாத. விழுந்துட்டா திரும்ப உன்னால என்ன பண்ண முடியாது, மீண்டு வர முடியாது. அந்த அக்கிரமம் என்ன பண்ணிடும்? அதிகரிக்கும். அந்த அக்கிரமம் என்ன பண்ணும்? அதிகரிச்சு நம்மளை கொல்லும். இப்ப அழகா சொல்லுது பாருங்க அந்த பதினோராவது வசனம்,
கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால்,
கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்றால்,
நான் துன்மார்க்கருடைய மரணத்தை விரும்பாமல்
நான் துன்மார்க்கருடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பினால் பிழைக்கும்படி விரும்புகிறேன்.
துன்மார்க்கன் தன் வழியை திரும்ப விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
போதுமா? என்ன சொல்றாருங்க? அவன் அக்கிரமத்துல சாவணும், அவன் பாவத்துல சாவணும், அவன் துன்மார்க்கனா மாறிட்டான், இனி அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவனை சாகடிக்கிறதா கர்த்தருடைய நோக்கம் அல்ல. ஆனா அவன் என்ன பண்ணணுமா? கர்த்தருடைய வார்த்தைக்கேற்றபடி வழி விலகி மறுபடியும் தேவ பக்கம் திரும்பிட்டு அவன் என்ன பண்ணுவாராம்? காப்பாற்றுவார். அல்லையா? அப்ப அந்த காப்பாற்றக்கூடிய இடத்தை நீ என்ன பண்ண, தக்க வைத்துக் கொள்ளணும். இந்த இடத்தை பரிசுத்தாவினர் உங்களை என்னை காப்பாற்றக்கூடிய அந்த இடத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணுங்க, தக்க வைத்துக் கொள்ளணும். அப்ப அந்த நீதியின் பாதை அங்க அழகா சொல்லப்படுது பாருங்க, பிழைத்திருப்பான் விரும்புகிறேன், என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், இஸ்ரவேல் வம்சத்தாரே உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்க ஏன் சாக வேண்டும் என்று அவர்களோடு சொல்லு. என்ன சொல்றாருங்க? நான் சாக போறேன், கஷ்டமா இருக்குது, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, எனக்கு கட்டின கணவரும் சரி கிடையாது, என் மாமியாரும் சரி கிடையாது, இதையே நம்ம சொல்லிட்டு எத்தனை காலம் ஓட போறோம் இல்லையா? என்னால என்ன பண்ண முடியும்? வாழ முடியும். நானா உங்க முன்னாடி என்ன பண்ண போறேன்? ஜெயித்து காட்ட போகிறேன் இல்லையா? அப்போ அந்த சாவுக்கு வருவதற்கான காரணம் என்ன? அந்த வார்த்தை வருவதற்கான காரணம் என்ன? இந்த அக்கிரமம் பெருகினால் என்ன ஆகுது? அதை எதிர்கொள்ள முடியாதபடி நம்ம என்ன பண்றோம்? அதுல விழுந்து விட வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்ப தேவன் சொல்லுகிறார், இன்னைக்காவது நீ என்ன பண்ண, மனம் திரும்பி, இன்னைக்காவது நீ என்ன பண்ண, வழி விலகி என் அன்பு கிட்ட வா பண்றார். யார்கிட்ட வான்றார்? என் அன்பு கிட்ட வா பண்றாரு. நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு கெட்ட குமாரன் ஆஸ்தியெல்லாம் அப்பா கிட்ட வாங்கிட்டு போய் நல்லா செலவழித்து நல்லா ஜாலியா இருந்தான். எப்படி இருந்தா? பணம் இருக்கிற வரைக்கும் அவன் என்ன பண்ணல, ஒருத்தனையும் மதிக்கல, யாரும் மதிக்கல. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான். கிருத நேரத்துல சில நேரம் ஆண்டவர் கிறிஸ்தவ பிள்ளைங்களை கூட புஷ்ஷுக்குன்னு அப்படியே தூக்கி உயர்த்திடுவார். எங்க உயர்த்திடுவாரு? உயர்த்தின பிறகு அதுங்களுக்கு தலை காலம் கை காலம் புரியாது. எது புரியாது? தலை எங்க இருக்குது, கால் எங்க இருக்குதுன்னு தெரியாது. ஆடும் பாருங்க, ஆட்டம் ஆடும் அல்லையா, அப்படியே விட்டுருவாரு.
எது உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவேன்? ஆடுவேன். அது இல்லாம போச்சுன்னா என்ன பண்ணுவேன்? தவிட்டுக்கு இருக்கிற பண்ணி தின்ற தீனிக்கு தேட வேண்டிய சூழ்நிலை. தேவன் ஆசீர்வதிச்சாலும் உயரத்துல ஆசீர்வதிப்பாரு, கொண்டு போய் நான் போட்டாலும் பாதாளத்தை தூக்கி போட்டுருவார். அவர்கிட்ட ரெண்டு குணம் இருக்கு. கரெக்டா ஒரு பாதத்தை புடிச்சிக்கிட்டே போயிட்டேன்னா கஷ்டம் இருக்க நெருக்கம் இருக்கும், ஆனா தாண்டி போயிட்டே இருக்கலாம். அந்த இடத்துல எங்கேயும் நம்மளை என்ன பண்ண மாட்டாரு, வெக்கப்படுத்தாம சர்க்கிள் அழகா தூக்கிட்டு கூட்டிகிட்டே போயிட்டாரு. நீ அதை விட்டுட்டாதான் அவன் அந்த கெட்ட குமாரன் எல்லாத்தையும் என்ன பண்றான்? செலவழித்துறான். செலவழித்த பிறகு அவனுக்குள்ள அந்த மனமாற்றம் வருது. என்ன வருது? மனமாற்றம் வருது. சில பேரை பார்த்தீங்கன்னா எல்லா என்ன பண்ணாங்க, இழந்த பிறகு நான் ஐயோ அன்னைக்கு இவங்கெல்லாம் சொன்னாங்களே, எல்லாம் இழந்த பிறகு அந்த புத்தி வரும். எல்லாம் இழந்த பிறகு புத்தி வரும் இல்லையா? அந்த நேரத்துல கூட நீ இயேசுவை பார்த்தா நம்மளை கைவிட மாட்டேன். அந்த நேரத்துல எந்த ஒரு மனுஷனாவது நம்மளை காப்பாத்தணும்னு நினைச்சேன்னா உன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு. அந்த செகண்ட் நீ என்ன பண்ணணும்? என்னை காப்பாற்றுகிறவர் என் ஆண்டவராகிய இயேசு. அவன் புத்தி தெளிஞ்சுது. பன்னிலாம் நல்லா சந்தோஷமா சாப்பிடுது. எது பன்னி கூட அந்த ஆகாரம் என்ன பண்ணுது? போட்டி போட்டு சாப்பிடுது. அதுல போய் கை வச்சு அந்த பன்னி அவனை உதைக்குது. எதுல போய் கை வச்சா பன்னிக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆகாரத்தை போய் எடுக்க போனா அந்த பன்னி என்ன பண்ணுது? காலால எட்டி உதைக்குது. ஏய், ஏன் தீனி தின்றதுக்காக நீங்க வந்த? என்னை மேய்க்கிறதுக்கு தான் வந்த, நீ என்ன பண்ணு, தீனி தின்னா கழுதை அடிக்குது. இது நம்ம தேவையா பன்னி? அப்போ அந்த மாதிரி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை என்ன பண்ணுதுங்க? அந்த ஆகாரம் கூட கிடைக்காது. எந்த ஆகாரம்? அவங்க அந்த பன்னிக்கு அதுவே ஒரு மோசமான ஒரு ஆகாரம். அந்த ஆகாரமே யாருக்கு கிடைக்கல? அக்கிரமம் செய்தவனுக்கு கிடைக்கல. ஆனா அது மனம் திரும்பும் போது விசேஷ ஆகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். கொழுத்த கன்று, என்னங்க கொழுத்த கன்று அடிக்கிறாரு, மோ முத்திரை மோதிரத்தை போடுறாரு, வெண் வஸ்திரத்தை தரிக்கிறாரு, காலுக்கு புதிய சேத்துல போய் காலை மிதிச்சு அந்த காலை அழகுபடுத்துறாரு. எப்படி படுத்துறாரு? சேத்துல சிக்கி கொண்டு அந்த காலை மீட்டெடுத்து அழகுபடுத்தி அவருடைய அன்புக்குள் கொண்டு வருகிறார். அதான் இந்த பைபிள் சொல்லுது. இந்த பன்னிரெண்டாம் வசனத்தை சொல்லிட்டு நான் செபிக்கிறேன் பாருங்க. வாசிங்கம்மா, பன்னிரெண்டு பதிமூணு வாசிங்க.
மனுபுத்திரனே, நீ உன் ஜனத்தின் புத்திரரை நோக்கி,
மனபுத்திரனே, நீ உன் ஜனத்தின் புத்திரனை நோக்கி
நீதிமான் துரோகம் பண்ணுகிற நாளிலே
நீதிமான் துரோகம் பண்ணுகிற நாளிலே அவனுடைய நீதி.
அவனுடைய நீதி அவனை தப்புவிப்பதில்லை.
கவனிச்சுங்க, யாருடைய நீதி? நீதிமான கூட கர்த்தர் விட்டு வைக்க மாட்டார். நான் நல்லா நல்லா பண்ணிட்டேன், எல்லாம் உதவி செஞ்சுட்டேன், அதனால என்ன ஆண்டவர் காப்பாத்தினாலும் நினைக்காதீங்க. யார் மன்னிச்சிருவாரு? கர்த்தர் மன்னிச்சிருவாரு இல்லையா? அப்ப தேவனுடைய வார்த்தை எங்க சொல்லுது பாருங்க, நீதிமான் கூட தன் நீதிமான் என்று துரோகம் பண்ணினால், ஆஹ் நீதிமான் துரோகம் பண்ணினா அந்த நாளிலே அவன் நீதி அவன் என்ன பண்ணாது?
பண்ணுகிற நாளிலே அவனுடைய நீதி தப்புவிப்பதில்லை.
இல்லை. துன்மார்க்கனோ
தன் துன்மார்க்கத்தை விட்டு திரும்புகிற நாளிலே அவன் தன் அக்கிரமத்தினால் விழுந்து போவதும் இல்லை.
ஆஹ் ஆஹ்
நீதிமான் பாவம் செய்கிற நாளிலே தன் நீதியினால் பிழைப்பதும் இல்லை.
ஆ கவனிங்க, என்ன சொல்றாங்க? துன்மார்க்கனை காப்பாத்துருவாரு. யாரை காப்பாத்திடுவாரு? துன்மார்க்கனை காப்பாத்துருவாரு. இவன் பாருங்க, கெட்டு போன குமாரனை ஏற்றுக்கிட்டாரு. கூடயே நானும் நீதிமான, நானும் நீதிமான, நானும் ஒழுக்கம் உள்ளவன், நானும் அன்பா இருக்குன்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டே தான் பாருங்க. அந்த பையன் அவனுக்குள்ள என்ன வந்துருச்சு? ஆஹ் நான் இவ்வளவு நாள் உனக்கு கஷ்டப்பட்டேனே, இவ்வளவு நாள் உண்மையா இருந்தேனே, இவ்வளவு நாள் பாடுபட்டேனே, ஆஹ் என்னைக்காவது எனக்கு கறி அடிச்சியா, என்னைக்காவது ஆகாரம் அடிச்சியா கேட்டு என்ன சொல்றாங்க? அவன் இருந்த அந்த நீதியுடைய தன்மையை இழந்து போயிட்டான். கர்த்தர் கொடுத்த ஒரு கணம், கர்த்தர் கொடுத்த ஒரு மகிமை என்ன பண்றாங்க? வாயின் வார்த்தையினால அந்த இழந்து போயிட்டான். அப்ப அவர் திரும்ப புரிய வைக்கிறார். அவன் கெட்டு போய் திரும்பி வந்து அவனை காப்பாற்றக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேன், உன்னை திருத்தி நான் கொண்டு வந்து வச்சிட்ட பிறகு நீ கெட்டு போன நினைச்சா நான் என்ன பண்ண முடியாது. அழகா ஒரு வசனம் சொல்லும். எஸ்
நீ எழுந்து குயவன் வீட்டிற்கு போ, அங்கே என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்றார்.
ஆ ம் ம் அப்படியே நான் குயவன் வீட்டுக்கு போனேன்.
அப்படியே நான் குயவன் வீட்டிற்கு போனேன். இதோ, அவன் திருகையினாலே வனைந்து கொண்டிருந்தான்.
இதோ ஆ ஆ
குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று
ஆ என்ன ஆயிடுச்சுங்க? அவன் கையில கெட்டு போயிடுச்சு.
கெட்டு போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தார்.
ஆ ஆ ம் கவனிங்க, செய்யும் போது அவனுக்கே தெரிஞ்சு போச்சு இது என்ன ஆயிடுச்சு. இப்ப தேவன் ஒன்னு என்ன உருவாக்கும் போது நம்ம இது கெட்டு போகுமா, உருப்படுமா, உதவாம போகுமா, இது பலன்படுமா, பலன் அடையாத என்ன பண்றாரு? இதுக்கு அப்பப்ப திரும்ப திரும்ப என்ன பண்றாரு? வளைஞ்சு பாக்குறாரு. ஆனா நம்ம வளையாத அவருக்கு இடம் கொடுக்காத போது என்ன பண்றாருங்க? கெட்டு போகிற இடத்துல விட்டுறாரு. அங்க அழகா சொல்லுது பாருங்க, தேவனுக்கு செய்வதை போல நான் உங்களுக்கு செய்யக்கூடாதா என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இஸ்ரவேல் வீட்டார்கள் என்ன பண்ணுங்க? களிமண் குயவன் கையில் இருக்கிறதை போல நீங்கள் என் கைகளில் இருக்கிறீர்கள். என்ன சொல்றாருங்க? என் கையில இருக்கிறீங்க. அல்லையா? அப்போ அதே தான் ஏசாயா அழகாக சொல்லப்படுது. அறுபதாம் அதிகாரத்துல நான்காம் வசனத்தை ஒருத்தர் வாசிங்க.
சுற்றிலும்
சுற்றிலும்
உன் கண்களை ஏறெடுத்துப் பார்.
உன் கண்களை ஏறெடுத்து பார்.
அவர்கள் எல்லாரும் ஏகமாய் கூடி உன்னிடத்திற்கு வருவார்கள் வருகிறார்கள்.
ஆ ஏகமாக கூடி ஆ ம்
உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள்.
ஆ வளர்க்கப்படுவார்கள்.
அப்பொழுது நீ அதைக் கண்டு ஓடி வருவாய்.
ஆ ஓடி வருவாய்.
இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்
உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்.
பூரிக்கும். கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும்.
ஆ ம்
ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்துக்கு வரும்.
ஆமென். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் அதுல பாத்தீங்கன்னா உன் வெளிச்சத்தில் நடக்கும் ஜாதிகள் உன்னில் உதிக்கும் சொல்லப்படுகிறது. என்ன பண்ணுங்க? பூமி இருளும் காரினும் சூழ்ந்து கொள்ளும், ஆனா கர்த்தர் உதிப்பார். யார் உதிப்பாரா?
கர்த்தர் உன் மேல உதிப்பார். அப்போ தேவ வார்த்தைகள் உன்னை உருவாக்குகிறதும் உன்னை சீர்படுத்துகிறதும் உன்னை என்ன பண்ணுதுங்க? பலப்படுத்துகிறதுமாக இருக்கிறது இல்லையா? அங்க அழகா தேவனுடைய வார்த்தை சொல்லும், நீ கர்த்தருடைய கையில் அலங்கார கிரீடமாக இருக்கிற. அறுபத்தி ரெண்டுல மூன்றாவது வசனம் சொல்லும், நீ கர்த்தருடைய கையில் எப்படி இருக்கிறியா? கிரீடமாகவும் உன் தேவனுடைய கரத்துல ராஜ்யம் இருக்கான்.
தேவனுடைய கரத்தில் ஆட்சி செய்வார்.
அப்போ தேவ கரத்துல நீ வரையப்பட்டால், தேவனுடைய கரத்துல நீ உருவாக்கப்பட்டால் உன் வாழ்க்கை எப்படி இருக்குங்க? செழிப்பாக இருக்கும் இல்லையா? எடுத்து வாசிங்க. அறுபத்தி நான்காம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்தை வாசிங்க, ஜெபிக்கலாம்.
இப்பொழுதோ கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர்
ஆஹ் கர்த்தாவே, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்கினவர், நாங்கள் அனைவரும் உம் கரத்தின் கிரியை.
நீர் எங்களை உருவாக்கியவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை.
நம்மளாம் யாருங்க? களிமண். நம்ம யாரு? களிமண். அவர் உருவாக்குறார். அவர் என்ன பண்றாரு? உருவாக்குறார். ஒருவேளை இந்த நாட்களிலும் தேவனை அறிந்த தேவ பிள்ளைகள் எந்த ஒரு அக்கிரமத்தையும் செய்யாதீங்க, யாருக்கும் விரோதமா நிற்காதீங்க. அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய கண்களுக்கு ஒன்றுமே மறைவிடம் கிடையாது. அவர் பார்த்து நம்மளை உணர்கிறார். அப்போ தேவனுடைய பிள்ளைகள், ஒரு தேவ மனிதன் வீட்டுக்குள் வந்தால் ஒரு வீட்டுக்குள் ஒரு பெரிய மாற்றம் வரும் நினைக்கும் போது என்ன பண்ணும்? தேவனை கூடியிருக்கிற தேவ பிள்ளைகளுக்குள் அந்த ஒரு மன ஐக்கியம் இருந்துச்சுன்னா நீ இன்னும் நம்ம நிறைய காரியத்தை சாதிக்க முடியும். அல்லையா? அதனால நீங்க ரட்சிக்கப்பட்ட நீங்க போய் என்ன பண்றாதீங்க, திரும்ப இதுல விழுந்துடாதீங்க. அக்கிரமத்திலும் பாவத்திலும் சாபத்திலும் விழுந்துடாங்க. பைபிள் சொல்லுது நிறைய வசனங்கள். ஆவியானவர் நிறைய நம்மளோட என்ன பண்றாரு? நம்மளை சீர்படுத்த விரும்புகிறார், நம்மளை என்ன பண்றாரு? தைரியப்படுத்த விரும்புகிறார் இல்லையா? இந்த இந்த மாசம்லாம் கர்த்தருடைய பிரதான கிருபை நிறைய வீட்டுக்குள்ள நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? புதிய புதிய வீட்டுக்குள்ள பிரேயர் நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்ப தேவனுடைய ஒரு ரட்சிப்பின் எழுப்புதலை நோக்கி கர்த்தர் நம்மளை கொண்டு போகிறார். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய ஊழியரோடு கூட யார் இணையணும்? சபை மக்கள் இணையணும் இல்லையா? நம்ம ஏன் சபையோடு போய் ஊழியர் செய்யறோம்? அது முதல் உங்களுக்கு தெரியுமா அர்த்தம்? யாருக்கா தெரியுமா? ஒரு காரியத்தை சொல்லுங்க. சபையோடு போய் நம்ம ஒரு வீட்டு பிரேயர் நடத்துறது எதுக்கு? சாப்பிட்றதுக்கா? எதுக்கு? சபைக்குள்ள நாங்க எப்படி இருக்கிறோம்? நல்ல அன்பின் ஐக்கியமா இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? சபைக்குள்ள நாங்கள் அன்பு பாடுறா. இந்த சபையில் இருக்கிறவங்க இவ்வளவு பேர் வந்து என்ன பண்றாங்க? ஜெபத்துல கண்ணு நம்மளை பார்த்து பல பேர் வரணும். அதான் ஐக்கியம். அந்த அன்புக்குள்ள வளருங்க, இந்த கிருபைக்குள்ள வளருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. நிச்சயமா ரூத்துடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன பண்ண மாற்றத்தை கொடுக்கணும் இல்லையா? அவங்க எல்லா சூழ்நிலையும் தேவன் என்ன பண்ண மாற்றம் இல்லையா? நீங்கள் சபைக்குள்ளும் உங்க ஊழியத்துக்குள்ளும் எந்த அளவுக்கு ஐக்கியமா இருக்கிறீங்களோ அப்பதான் ஆத்துமாக்கள் என்ன பண்ண முடியும்? ஆதாயப்படுத்த முடியும் இல்லையா? இல்லையா? அப்ப என்ன பண்ண? கர்த்தருடைய கிருபை தேவனை அறிந்தவங்க நம்ம எதை செய்யக்கூடாது? துன்மார்க்கமாக எதையும் சிந்திக்காமல் நலமானதை செய்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.